அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது ஜூன் மாதத்திற்கான மைத்ரேய முகூர்த்தம் நாள் மற்றும் நேரங்கள் என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். ஒவ்வொரு மாதமும் முதல் வாரத்திலேயே இந்த பதிவை நான் உங்க கூட பகிர்ந்துடுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் இந்த பதிவுக்காக காத்துட்டு இருப்பாங்க. நேரம் அதுக்கப்புறம் நாள் என்ன அப்படிங்கிறத அவங்க வந்து ரிமைண்டர்ல செட் பண்ணி வச்சுப்பாங்க. இல்லைன்னா ஒரு பேப்பர்ல எழுதி அவங்க அடிக்கடி பார்க்கக்கூடிய இடத்துல ஒட்டி வச்சுப்பாங்க. இந்த நேரம் அப்படி என்ன வந்து அவ்வளவு அற்புதமான நேரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, பிரத்யேகமாக கடன் பிரச்சனை தீர்வதற்காக நம்முடைய ஆஹ் சாஸ்திரங்களில் கூறப்பட்ட ஒரு முகூர்த்தம் தான் இந்த மைத்ரேய முகூர்த்தம். இந்த மைத்ரேய முகூர்த்தம் வந்து ஒரு மாசத்துல இரண்டு முறை வரும் அல்லது மூன்று முறை வரும். சில மாசத்துல ஒரே ஒரு முறை மட்டும்தான் வரும். ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரமும் ஒரு குறிப்பிட்ட லக்னமும் சேர்ந்து வரக்கூடிய அந்த அமைப்பை தான் நம்ம மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு சொல்றோம். அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நம்ம கடன் வாங்கியவர்கிட்ட போய் நம்ம வாங்கின கடன்ல ஒரு சிறிய தொகையை திருப்பி தரும் பொழுது நிச்சயமாக அந்த கடன் சுமை படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த காலத்துல எல்லாமே ஆன்லைன் டிரான்சாக்ஷன் ஆயிடுச்சு. ஸோ நீங்க ஆன்லைன்ல கூட நீங்க மணியை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றது அப்படிங்கிறத நீங்க பண்ணலாம் அந்த குறிப்பிட்ட நேரத்துல. அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் சேர்ந்து வரக்கூடிய அந்த குறிப்பிட்ட ஆஹ் நேரம், அதே போல அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் சேர்ந்து வரக்கூடிய அந்த குறிப்பிட்ட நேரம். அதிலும் இந்த ரெண்டு அமைப்புகள் செவ்வாய் அல்லது சனிக்கிழமை வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. ஏன்னா செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் நம்ம கடன் தொகையை போய் கொடுக்கும் பொழுது அந்த கடன் வந்து நம்ம சீக்கிரமா திருப்பி தரக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. தானா உருவாகாதுங்க. நீங்க உங்களுடைய உழைப்பை போட்டால் மட்டுமே அனைத்து விஷயங்களும் சாத்தியமாகும். நான் மைத்ரேய முகூர்த்தத்துல கவர்ல பணம் எடுத்து வச்சுட்டேன், நான் வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படின்னா யாராலையும் உங்க கடனை அடைக்க முடியாது. நீங்க போடக்கூடிய எஃபர்ட்ஸை நீங்க போட்டுக்கிட்டே இருந்து கூடவே இத மாதிரியான சின்ன சின்ன வழிபாடுகளை நம்ம வீட்டுல இருந்து செய்யும் பொழுது நிச்சயமாக நல்ல கால நேரம் அப்படிங்கிறது கூடி வருங்க. இப்போ இந்த மாசத்துல நமக்கு ரெண்டு முகூர்த்தம் இருக்குதுங்க. ஒண்ணு வந்து திங்கட்கிழமை வருது முதல் முகூர்த்தம். இரண்டாவது முகூர்த்தம் வந்து சனிக்கிழமை வருது. அந்த சனிக்கிழமை வரக்கூடிய முகூர்த்தத்தை தயவு செஞ்சு யாருமே தவற விட்டுடாதீங்க. அது வந்து அதிகாலை நேரத்துல வருது. சோ இது வந்து ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. ஆஹ் மாதந்தோறும் நம்முடைய இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை செஞ்சுட்டு வரவங்க நல்ல பலன் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுடைய கடன் அமௌண்ட் வந்து குறைஞ்சிருக்குது. அதே மாதிரி நகை கடன் வந்து நகை கடன் நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு நாங்க நகையை திருப்பி எடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்பிக்கையோடு செய்யும் பொழுது நிச்சயமாக பலன் கிடைக்கும். ஒரு மாசத்துல ஒரு முகூர்த்தம் நீங்க செஞ்சாலே போதும். ஒரு ஒரு முகூர்த்தத்துல நீங்க பணத்தை எடுத்து கவர்ல வச்சாலே போதுங்க. ரெண்டு முகூர்த்தம் அல்லது மூணு முகூர்த்தம் வந்தா அந்த மூணு முகூர்த்தத்திலையும் செய்யணுமா அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஒரு முகூர்த்தத்துல நீங்க செஞ்சாலே போதும்.
முதல் முகூர்த்தம் வரக்கூடிய ஒன்பதாம் தேதிங்க, ஒம்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, விருச்சிக லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடியது. நேரம் பார்த்தீங்கன்னா மாலை நாலு நாற்பத்தி மூணு மணி முதல் ஆறு ஐம்பத்தி நாலு மணி வரை, கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தோரு நிமிடங்கள் இந்த முகூர்த்தமானது நீடிக்கிறது. ஸோ இதில் மையப்பகுதி அப்படின்னு எடுத்து பார்த்துட்டோம்னா அஞ்சு இருபத்தாறு மணி முதல் ஆறு ஒன்பது மணி வரை. இதுதான் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான டைம் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம எப்பொழுதும் மைத்ரேய முகூர்த்தம் போட்டால் இன்னொரு சேனலில் வேறு டைம் சொல்கிறாங்க, நீங்கள் இந்த டைம் சொல்கிறீங்களே அப்படின்ட்டு ரெண்டு மூணு பேர் கமெண்ட்டில் கேட்குறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பஞ்சாங்கத்தையோ சாஃப்ட்வேரையோ வந்து பயன்படுத்துவாங்க. நம்ம வந்து சாஃப்ட்வேர் தான் பயன்படுத்துகிறோம். அது என்ன அப்படின்லாம் நம்ம ஓப்பனாக இங்கே சொல்ல முடியாது. ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க ரெகுலராக, அதாவது ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்குது. அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம், எந்த நேரத்தை ஃபாலோ பண்ணுறதுன்னு நீங்கள் முடிவு பண்ணணும். இரண்டாவது முக்கியமான முகூர்த்தம் இந்த முகூர்த்தம் தாங்க. முதல் முகூர்த்தத்தை தவற விட்டவங்க இந்த முகூர்த்தத்தை கட்டாயமாக தவற விடாதீங்க. இல்லை நான் அந்த ஃபஸ்ட்டு முகூர்த்தம் மட்டும் செஞ்சிட்டேன் அப்படிங்கிறவங்க இந்த முகூர்த்தத்தையும் நீங்கள் சேர்த்து செய்யுங்க. ஏன்னா இது அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு முகூர்த்தம். சனிக்கிழமையில வருது, மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வருது. டைம் பார்த்தீங்கன்னா விடியற் காலையில் வருது, ஒன்று முப்பத்தி மூணு மணி முதல் மூணு இருபது மணி வரை கிட்டத்தட்ட நூற்றி ஏழு நிமிடங்கள் வந்து இருக்குதுங்க. இதில் மையப்பகுதின்னு எடுத்துக்கிட்டா ரெண்டு எட்டு மணி முதல் ரெண்டு நாற்பத்தி மூணு மணி வரை. ஸோ இந்த மையப்பகுதியில் நீங்கள் குளிக்கணும், ப்ரஷ் பண்ணணும், முகம் கழுவணும் அப்படின்லாம் எந்தவித அவசியமும் கிடையாது. நீங்கள் ஜஸ்ட்டு பணத்தை எடுத்து நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய கவரில் மட்டும் நீங்கள் வச்சுட்டு கடன் தீர வேண்டும்னு பிரியாணி இலையில எழுதிட்டு நீங்கள் தெய்வத்தை அப்படியே இருந்த இடத்துல இருந்தே வழிபாடு பண்ணிக்கலாங்க. இந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில வருவதற்கு நாம் வழிபட வேண்டிய ஒரு மிக முக்கியமான கடவுளை பற்றி தான் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். பொதுவாக கடன் பிரச்சனை அப்படின்னாலே நம்ம தேய்பிறை நாட்களில் வரக்கூடிய அஷ்டமி திதிகளில் பைரவர் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவோம். அதே போல முருகர் வழிபாடு செவ்வாய் ஹோரையில் செய்யும் பொழுது கடன் பிரச்சனை தீரும்னு சொல்லுவோம். ஆனால் இவர்களை போலவே இன்னொரு தெய்வமும் இருக்கிறார். அவர் தான் வந்து சரபேஸ்வரர். சிவபெருமானின் அறுபத்தி நாலு அம்சங்களுள் ஒரு அம்சமாக விளங்கக்கூடியவர் தான் சரபேஸ்வரர். பைரவரும் சிவபெருமானோட அறுபத்தி நாலு வடிவங்கள்ல ஒருவராக இருக்கிறார். இந்த சரபேஸ்வரர் பார்ப்பதற்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். அதாவது எட்டு கால்கள், நான்கு கைகள், இரண்டு முகங்கள், ரெக்கை, வால், இத மாதிரி மனிதன், பறவை, விலங்கு இது மூன்றோட கூட்டணியாக இவர் வந்து காட்சியளிப்பார். ஆனால் மிகச்சில கோயில்களில் மட்டும்தான் இந்த சரபேஸ்வரரை வந்து நம்ம காண முடியும். குறிப்பாக பிரத்யங்கரா ஆலயங்கள்ல சரபேஸ்வரர் வந்து நிச்சயமாக இருப்பார். ஏன்னா சரபேஸ்வரரோட துணைவியாக, அதாவது இரண்டு சக்திகளாக இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரத்யங்கராவும் துர்கா தேவியும் தான். அதனால இந்த சரபேஸ்வரரை நம்ம ஞாயிறு ராகு காலம் நாலரை ஆறு மணி அந்த நேரத்துல நம்ம சரபேஸ்வரர் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அங்கு பதினோரு விளக்குகள் தேங்காய் எண்ணெய் விட்டு பதினோரு விளக்குகள் தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் நம்ம ஏத்திட்டு வந்தோம்னா நிச்சயமாக கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்கெல்லாம் உக்ர தெய்வங்கள் அப்படிங்கிறதால யார் ஒருத்தவங்க சுத்தபத்தமாக இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் இந்த இவரோட சந்நிதிக்கு போறது நல்லது. அதே போல நீங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை நேரத்திலையும் அந்த கோவில் திறந்திருக்கும் பட்சத்தில், அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது அந்த நேரத்துல போயிட்டு நீங்க இதே போலவே பதினோரு தேங்காய் எண்ணெய் தீபங்கள் ஏத்திட்டு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. இந்த சரபேஸ்வரருக்கு நம்ம கூடவே இருந்து துரோகம் பண்றவங்க, இந்த காலகட்டத்துல ஏற்படக்கூடிய வினோதமான பிரச்சனைகள், வில்லங்கமான பிரச்சனைகள், இதை எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய சக்தி, எந்த விதமான பில்லி சூனியம் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இவர் வந்து அந்த பிரச்சனையை தவிடு பொடியாக்கிடுவாருன்னு சொல்லப்படுது. ஆண்களும் விளக்கேத்தலாம், பெண்களும் விளக்கேத்தலாங்க. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க, நீங்க ரொம்ப ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். உடலாலும் சரி மனதாலும் சரி ரொம்ப சுத்தபத்தமாக இருந்தால் மட்டும்தான் இந்த தீப வழிபாடை நீங்க செய்ய முடியும். உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்ல ஐயர்கிட்ட நீங்க கேட்டுட்டு அந்த கோவில்ல நாங்க ஏத்தலாமான்னு கேட்டுக்கிட்டு நீங்க வந்து இந்த வழிபாட்டை செய்ய ஆரம்பிக்கலாம். ஏன்னா வீடுகள்ல இவரோட படத்தை வைப்பது அவ்வளவு நல்லது கிடையாது. அதனால கோவில்கள்ல, சிவன் கோவில்கள்ல நிச்சயமாக நம்ம வந்து சரபேஸ்வரர் வழிபாடை நம்ம செய்யலாம். ஸோ யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ செஞ்சு பாருங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க. நன்றி.